ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமாக ஒரு மிக மிக முக்கியமான செய்தி டிஆர்பிலேருந்து கிடச்சிருக்கு. அது என்னங்கிறது குறித்து இந்த முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது நிறைய ஆசிரியர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, டெட் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் எப்போது வரும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. டெட் எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கான டைம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு நைன்ட்டி டேஸ் தான் உங்களுக்கு டைம் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் நிறைய பேர் படிக்கிறீங்க, சோர்வு அடைஞ்சிடுறீங்க, நோட்டிஃபிகேஷனே வரல அப்படின்னு சொல்லிட்டு. நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நீங்கள் படிப்பீங்களா? ம் நோட்டிஃபிகேஷன் வந்தது பிறகு தொண்ணூறு நாள் கூட உங்களுக்கு டைம் இருக்காது. அப்போ உங்களால் ரிவைஸ் கூட பண்ண முடியாது. தொடர்ந்து படிங்க. நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதத்தில் டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொடக்கத்திலேயே பிப்ரவரி ஆறு மார்ச் மாதத்தில் உங்களுக்கான டெட் எக்ஸாம் இருக்கும். மறுபடியும் அந்த மாத அந்த வருடத்தோட இறுதியிலேயே உங்களுக்கு நியமன தேர்வும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிக்குள்ளே பத்தொன்பதாயிரம் போஸ்டிங்ஸை ஃபில் பண்ண போகிறாங்க. இந்த இயரில் நீங்கள் இந்த டைம் நீங்கள் படித்து போஸ்டிங் வாங்கினா மட்டும்தான் போஸ்டிங் வாங்கின மாதிரி. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஆசிரியர் கனவு அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடுங்க. ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டேன், டிசம்பரில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. அதே மாதிரி பிப்ரவரி ஆறு மார்ச்சில் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். அடுத்து நைன்ட்டி டேஸில், அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்து நைன்ட்டி டேஸில் உங்களுக்கு எக்ஸாம் வந்துடும். எக்ஸாம் நீங்கள் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி பத்தாவது மாதம் பதினோரு மாதம் அந்த மாதிரி இருந்ததுன்னா நியமன தேர்வு வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் போஸ்டிங் போயிடுவீங்க. இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. மேலும் ஏதாவது டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் ஏதாவது தகவல் கிடைச்சது அப்படின்னா நான் அப்டேட் பண்ணுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கை கிளிக் பண்ணிக்கிங்கன்னா எந்த அப்டேட் கிடைச்சாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வந்து சேரும். நன்றி.